அந்த வரலாற்றை போற்றும் விதமான இங்கு வருவதற்கு முன்பு விமான நிலையத்திலிருந்து இந்த மாநாட்டு நிகழ்ச்சிக்கு வருவதற்கு நாங்கள் வாகனத்தில் வந்து கொண்டிருந்த போது நம்முடைய அன்புக்குரிய தோழர் முத்தரசன் அவர்கள் ஒரு கோரிக்கை மனுவை என்னிடத்தில் கொடுத்தார். கொடுத்தது மட்டுமல்ல, ஆ கொடுத்ததை நான் ஏதோ மறந்து விடுவேனோ என்று கருதி இங்கு அதையும் குறிப்பிட்டு சொல்லி உங்களுக்கு நினைவுபடுத்தி எனக்கு நினைவுபடுத்தி இருக்கிறார். அண்ணன் முத்தரசன் அவர்கள் கேட்டு எதையும் நான் தட்டி கழித்தது கிடையாது. முடியாது என்று நான் சொல்ல முடியுமா? ஒவ்வொரு மாநாட்டிலும் ஒரு கோரிக்கை வைக்கப்படுகிறது, அதுவும் நிறைவேற்றப்படுகிறது. ஆகையால் இந்த மாநாட்டில் வைத்த கோரிக்கை சேலத்தில் சிறை தியாகிகள் நினைவாக விரைவில் ஓர் மணிமண்டபம் அமைக்கப்படும்.
தள்ளுபடி.
The Chennai Silks in Aha Oho Aadi Sale ஐம்பது சதவிகிதம் வரை தள்ளுபடி.